நமக்கு tension, high blood pressure, heart disease, மன உளைச்சல்கள் எல்லாமே அந்த ஒலியால் தான் வருகின்றது. அந்த குழந்தை மாதிரி தான் நம்ம டாக்டர் கிட்ட போகிறோம், ஒரே டென்ஷனாக இருக்குது, மன உளைச்சலாக இருக்குது, எல்லா வைத்தியம் பண்ணுறோம், நல்லாவே ஆகலை. ரீசன், மருந்து மாத்திரை நல்லா பண்ண முடியாது. இந்த ஒலிப்பெருக்கிகளை ஆஃப் பண்ணுங்க, எல்லாரும் சந்தோஷமாக வாழலாம். இந்தியாவில் இந்தியாவில் ஒவ்வொரு திருவிழாக்களிலும் இதுதானே நடந்து கொண்டிருக்கிறது. ஒலியை நாம் குறைக்க வேண்டும், நமது வாழ்வு வளம் பெறும். நம்ம தெம்பா இருக்கலாம், கடவுளுடைய வார்த்தையை கேட்கலாம். ஒலியை குறைக்கின்ற பொழுது இறைவன் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு தெளிவாக கேட்கும். சங்கீதம் நூற்றி நான்கு சொல்வது போல இறைவன் காற்றின் வழியாக மெசேஜ் அனுப்புகிறார், தூது அனுப்புகிறார். அழகான வார்த்தைகள். காற்றின் வடிவிலே இறைவன் தூதனாக வந்து கொண்டிருக்கிறார். மெசேஜை கொண்டு வந்து நம்ம கொடுக்கிறார். அவர் ஏதோ சொல்றார். காற்று நம்மோடு பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றது. ஆன்மீகத்திலே ஆவியானவர் நம்மோடு பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அமைதியான சூழலில் தானே அவர் நம்மோடு பேச முடியும். அப்பொழுதுதான் நாம் கேட்க முடியும். அந்த மனநிலை வெளி உலகத்திலிருந்து கட் பண்ணும்போது தான் உள்ளிருக்கின்ற உலகம் வெளிச்சத்துக்கு வரும். வெளி உலகம் அமைதியாக இருக்கணும், அப்பதான் இந்த உலகமும் அமைதியாக இருக்கும். வெளி உலகம் நாய்ஸியா இருந்தா உள் உலகமும் நாய்ஸ் தான். ரெண்டும் கனெக்ஷன்ல இருக்கு. ஸோ அன்பிற்குரியவர்களே, நாம் காற்றை பற்றி, விஞ்ஞான உண்மைகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டோம். அதோடு இறையியல் உண்மைகளையும் நாம் தெரிந்து கொண்டோம். இந்த காற்று உயிர்களுக்கு அவசியமானது, நம்மோடு முடிந்து விடுகின்ற கதை அல்ல. இந்த காற்று உலகின் தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். இந்த காற்று வடிவிலே நம்மோடு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், நம்மை வாழ வைக்கிறார். இந்த காற்று எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது. மற்ற உயிர்கள் சுவாசிக்கின்ற காற்றிலே நான் விஷத்தை கலக்க எந்த உரிமையும் எனக்கு கிடையாது. நீ குடிக்கின்ற தண்ணியிலே நான் மாசுபடுத்த எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. இவை மற்றவர்களுக்கும் சொந்தமானவை.